இதில் பாருங்க, ஒரு தொட்டியை ஏ கமா பி என்ற இரண்டு குழாய்கள் முறையே பதினாறு கமா இருபத்தி நாலு நிமிடங்களில் நிரப்பும். முதலில் ஏ என்ற குழாய் திறக்கப்பட்டு ஆறு நிமிடங்களுக்கு பிறகு மூடப்படுகிறது. மீதி தொட்டியை பி நிரப்ப ஆகும் நேரம் என்ன அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் ஏவை திறந்து வராங்க, ஆறு நிமிடத்துக்கு பிறகு மூடிட்டு பியை திறந்து வராங்க. ஓகேவா? ஓகே, இப்போ கொடுத்துருக்கிறத நம்ம எழுதிக்கிறோம். ஏ வந்து பதினாறு நிமிடம், பி வந்து இருபத்தி நாலு நிமிடம். இப்போ இது ரெண்டு எல்சிஎம் பார்த்தோன்னா நாற்பத்தெட்டு வருமா? இங்கே இருபத்தெட்டுன்னு போட்டுக்கு அதை மாற்றிக்கோங்க, நாற்பத்தெட்டு. ஓகேவா? சரி, ஓகே. எப்படி இருபத்தி நாற்பத்தெட்டுனா இருபத்தி நாலு பெரிய நம்பர், பதினாறால் வகுப்படாது. அப்போ இருபத்தி நாலோட அடுத்த மடங்கு என்ன? நாற்பத்தி எட்டு பதினாறால் வகுப்படும். அப்போ இந்த தொட்டியோட கொள்ளளவு அளவு நாற்பத்தெட்டு லிட்டர். ஓகேவா? ஏன்ற குழாய் பதினைந்து பதிமூணு சாரி பதினாறு நிமிடத்தில் நிரப்புது அப்படின்னா ஒரு நிமிடத்திற்கு மூணு மூணு லிட்டரா போட்டுக்கணும். ஏன்னா பீன்ற குழாய் இருபத்தி நாலு நிமிடத்தில் நிரப்புதுன்னா ஒரு நிமிடத்துக்கு ரெண்டு ரெண்டு லிட்டரா போட்டுக்கணுமா? ஏன்னா இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தெட்டு. சரியா? பதினாறு மூணு நாற்பத்தெட்டு, இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தெட்டு. ஓகே, இப்போ கொஸ்டின் என்ன சொல்றாங்கன்னா ஏ என்ற குழாய் முதலில் திறக்கப்படுது. ஓகேவா? ஏ என்ற குழாய் மட்டும் தான் முதல் திறந்து வராங்க. எத்தனை நிமிடத்திற்கு? ஆறு நிமிடத்திற்கு. ஆனா ஏன்ற குழாய் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை லிட்டர் தண்ணி போடும்? மூணு லிட்டர் தண்ணீர் நிரப்பும். அப்போ ஒரு நிமிடத்திற்கு மூணு லிட்டர் தண்ணீர் நிரப்புனா ஆறு நிமிடத்திற்கு ஆறு மூணு பதினெட்டு லிட்டர் தண்ணீர் நிரப்பியிருக்கும். மொத்தம் நிரப்ப வேண்டியது எவ்வளவு? நாற்பத்தெட்டு லிட்டர். இந்த நாற்பத்தி எட்டு லிட்டர்ல ஏன்ற குழாய் முதல் ஆறு நிமிடத்துல பதினெட்டு லிட்டர் நிரப்பிருச்சு அப்படின்னா மீதி எத்தனை லிட்டர் இருக்கு? முப்பது லிட்டர் இருக்கு. இந்த முப்பது லிட்டர் யார் நிரப்பணும்? மீதியை பீன்ற குழாய் நிரப்பணும். கரெக்டா? பீன்ற குழாய் நிரப்பணும். எவ்வளவு? முப்பது லிட்டர். ஓகே, பி வந்து பார்த்தோன்னா ஒரு நிமிடத்திற்கு ரெண்டு ரெண்டு லிட்டரா நிரப்போம். அப்போ ஒரு நிமிடத்துக்கு ரெண்டு ரெண்டு லிட்டரா நிரப்புச்சுன்னா முப்பது லிட்டரை பதினைந்து நிமிடத்தில் நிரப்பிடுமா? ஓகே தானே? பதினஞ்சு ரெண்டு முப்பது அப்படின்னு வரும். கரெக்ட் தானே? பதினைந்து நிமிடத்தில் நிரப்பிடும். கிளியரா புரிஞ்சுதா? அப்போ மீதி தொட்டி எவ்வளோ நேரத்தில் நிரப்பும்? பதினஞ்சு நிமிடம்.